ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நான் கேரட் எடுத்து அதில் மேலே உள்ள தோலெல்லாம் சீச்சிட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம் பருப்பை வெடிக்க போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தேவையான அளவு கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா நம்ம ரெட்டிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க அது. நம்ம கேரட்டை நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை கடாயில் கொட்டி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. லைட்டாக, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. லைட்டாக நம்ம கையால் தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கேரட் வந்து டக்குன்னு சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து இப்போ தேங்காவை வந்து கா மூடி திருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி இதுக்கு நம்ம வந்து இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.